Hi friends, good morning. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதானம் கோயிலுக்கு தான் போகிறோம். கடைசி வெள்ளி மாதானம் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போயிருக்கோம். செம கூட்டங்க. காலையிலேயே 11 மணிக்கே அவ்வளோ கூட்டம்னு சொன்னீங்கன்னாக்கா, சாயந்தரமாக தான் தீமிதிலாம் நடக்கும். அப்போ எவ்வளோ கூட்டங்கிறத சொல்லவே முடியாது. வெளியூர்லேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து, வெளிநாட்டிலேருந்து, இங்கேருந்து போய் ஸ்டே பண்ணியிருக்கிறவங்க முத கொண்டு நம்மளோட வேண்டுதலை செலுத்தணுங்கிறதுக்காகவே அந்த அம்மனுக்கு வந்து செலுத்திட்டு போவாங்க. அதுமாதிரி நாங்களும் போயிட்டு ஒரு வேண்டுதலை வச்சு போய் மாவிளக்கெல்லாம் போட்டுட்டு வெளியில் வந்தோம். அங்கே உள்ள சாமி பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, அங்கே என்னென்ன வயிற்றுல வயிறு வலி உள்ளவங்க வயிற்றுல மாவிளக்கு போடலாம், கை கால் குடைச்சவங்க பொம்மை வாங்கி வைக்கலாம், குழந்த இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டலாம், பாடை கட்டி இழுப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தமாதிரி பாடை கட்டி இழுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். நாங்களும் அதுமாரி போயிட்டு மாவிளக்கு போட்டுட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தீ மூட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் தீயை மூட்டுறாங்க. அது மூட்டி நல்லா தணிஞ்சதுக்கப்புறமா தான் சாயந்தரமாக 4 மணிக்கு தான் தீமிதி. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே எதுக்கு வந்து இன்றைக்கி இந்த ஊரில் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, புளிய மரம் 3 புளிய மரம், ஒரே ஒரு புளிய மரம் தான் இந்த இடத்துல இருந்தது. அந்த இடத்துலேருந்து வேலை செய்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, புளிய மரத்தை வந்து வெட்டி கிளையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு 3 துண்டு புளியந்துண்டு 3 துண்டு மட்டும் அங்கேயே கிடந்திருக்கு. கிடந்த உடனே மறுநாள் வந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மறுநாள் வந்து பார்த்தாக்கா அந்த 3 துண்டுமே புளிய மரமாக வளர்ந்துருந்ததாம். அதனால தான் அந்த கோயிலுக்கே ஃபேமஸாக உள்ளது. அந்த புளிய மரத்தில் உள்ளக்க நம்ம போய் தொட்டில் கட்டினாலோ, இல்லை கல்லடுக்கி வீடு கட்டணுன்னு கல்லடுக்கி வச்சாலோ, இல்லை நம்மளுக்கு கல்யாணம் ஆகணும்னு மஞ்சள் கயிறு கட்டி வச்சாலும், எது நடந்தாலுமே நடக்குங்கிற ஒரு ஐதீகம். நாங்களும் போயிட்டு தொட்டில் கட்டிட்டோம். கட்டிட்டு நாங்கள் வெளியே சாமி விட்டு வெளியில் வந்துட்டு நம்ம ஜாமான்லாம் வாங்கணும். சரி, யானைலாம் வந்துச்சு. யானை அந்த ஊர் யானை கிடையாது, மயிலாடுதுறை தர்ம ஆதீனத்து கோயிலில் உள்ள யானை வந்து இங்கே வந்திருந்தது. அதெல்லாம் பார்த்தோன்னா பாப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அந்த தர்ம ஆதீனத்தில் உள்ளவர்கள் சாமி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாங்க. அவங்களையும் கொஞ்சம் வீடியோ நம்ம எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு போய் இப்போ அன்னதானம் போட்டாங்க. அன்னதானத்தையும் நம்ம சாப்பிட்டுட்டு அதாவது வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் இன்னையோட விளாக். சாமியை நல்லா தரிசனம் நாங்கள் பார்த்தோம். இந்த யார் யாரெல்லாம் மாதானம் கோயிலுக்கு போனீங்க, யார் யார் நேட்டிவ் பிளேஸ் அது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அடுத்த விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.